ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி உன் அப்பா வந்திருக்கிறேன். இதை நீ மனதார கேட்கும் நொடி உன் சங்கல்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். நான் நிறைவேற்றி தருவேன். நீ தினமும் சங்கல்பம் கேட்கிறாயே, நான் கேட்டதை எனக்கு கிடைத்து விட்டது, நினைத்தது நடந்து விட்டது, என் பிரார்த்தனைகள் பலித்து விட்டதே என்று நீ ஏற்றுக்கொண்டு இருக்கும் இந்த சங்கல்பம் எல்லாம் நிச்சயம் நிறைவேறப் போகிறது. ஏனென்றால் நான் ஒருவரை ஏற்றுக்கொண்டால் அவரை நான் எப்போதும் தொடர்ந்து வருவேன். இரவும் பகலும் வீட்டிலும் வெளியிலும் அவருடனே நானே இருப்பேன். அவர் விரும்பியவாறு எங்கு வேண்டுமானாலும் செல்லட்டும். அறிவுக்கு எட்டாத வகையில், கண்களுக்கு புலப்படாத வகையில் ஏதேனும் ஒரு ரூபத்தில் அவருக்கு முன்பாக நான் சென்று கொண்டே இருப்பேன். அவர் செல்லும் இடங்களுக்கு முன்பாகவே நானும் சென்று விழித்திருப்பேன். இதில் நீ யார் என்று தெரியுமா? நீ நான் ஏற்றுக்கொண்டு என் பிள்ளை. நான் உன்னை பற்றி தான் இவ்வளவு நேரமும் பேசிக்கொண்டு இருக்கின்றேன். உன்னை ஏற்றுக்கொண்டு இரவும் பகலும் எங்கேயும் எப்போதும் உன்னுடனே நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். குழந்தையே, நீ எங்கு சென்றாலும் சித்திரை ரூபத்திலோ அல்லது எழுத்து வடிவிலோ உன் கண்களில் நான் படுவேன். இதுதான் நான் உனக்கு அளித்த வாக்கு. என் வாக்குகளை நான் மீறியது இல்லை. எத்தனை கனவுகள் உன் வாழ்க்கையில், எத்தனை கற்பனைகள் உன் மனதில். உன் கனவுகளையும் கற்பனைகளையும் நான் தகுந்த நேரத்தில் நிஜமாக்கி தருவேன். நான் எப்பொழுதும் கூறுவதை போன்று நீ என் அனுகிரகம் பெற்ற பிள்ளைதான். என் சங்கல்பம் நிறந்த பெற்ற என் பிள்ளையின் வாழ்க்கையில் உனது சங்கல்பங்களை நிறைவேற்றாமல் விட்டு விடுவேனா? கலங்காதே, கவலைப்படாதே. ஒரு அதிசயம் வெகு விரைவில் நடக்கப் போகிறது. அதற்கான காரணமும் உனக்கு புரிகிறது. உனக்காக நான் ஒதுக்கிய நல்ல நேரம் வந்துவிட்டது என்று அர்த்தம். இந்த நொடியில் எனது இந்த வார்த்தைகளை கேட்டு இருக்கிறாய். உன் வாழ்வில் இருள் நீங்கி வெளிச்சம் வரும். நான் இருக்கின்றேன் உனக்காக.
காலங்கள் மாறும், காட்சிகள் மாறும், உன் வாழ்வும் மாறும், உன் கவலைகளும் தீரும். உனதான கஷ்டம் வேதனை எல்லாமும் இன்னும் 7 நாட்கள் முழுவதுமாக தீர்ந்து மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். நம்பிக்கையோடு இரு, நிச்சயம் நல்லதே நடக்கும். எப்போதும் உனக்கு துணையாகவே உன் அப்பா உன் கூடவே இருக்கின்றேன். இன்று உனக்கு நான் ஒரு உண்மையை சொல்ல வந்துள்ளேன். தயவு செய்து ஒரு 4 நிமிடம் கேள். ஒவ்வொரு நாளும் நம் வாழ்வில் பல நிகழ்வுகள் நடக்கின்றது. சில நிகழ்வுகள் மகிழ்ச்சியை தரலாம், சில நிகழ்வுகள் கவலையும் தரலாம். தினமும் நாம் பல நபர்களை சந்திக்கின்றோம். அவர் ஒவ்வொன்றும் நமக்கு ஏதேனும் கற்பிக்கலாம், அல்லது நம்மால் அவர்களுக்கு ஏதேனும் கற்பிக்கப்படலாம். சில நபர்களும் சில பொருட்களை நம்மிடம் விட்டு செல்கின்றனர், சில பொருட்களும் விட்டு செல்கின்றன, சில நம்மை தேடி வந்தடைகின்றன. இவை ஒவ்வொன்றுக்கும் நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கும். நாம் அனைவரும் நம் இறைவனால் கவனிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறோம். நமக்கு எதுவும் காரணமின்றி நடப்பதில்லை. செல்லமே, இங்கு பிரச்சனை என்னவென்றால் அனைவரும் காரணத்தை தேடி அலைவதுதான். உண்மையில் அது நம் சிற்றறிவிற்கு எட்டாத ஒரு காரணமாக கூட இருக்கலாம். ஆக நிகழ்வுகளுக்கான காரணங்களுக்கு போராடாமல் அனைத்தையும் நிகழ்த்துபவன் நான். என்னை புரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னை படைத்த என்னை முழுமையாக நம்பு. என்னை முழுமையாக நம்பும்போது நான் படைத்த அனைத்தும் ஏதோ ஒரு காரணத்திற்காக என்று புரியும். நிகழ்த்துபவனை முழுமையாக நம்பு போது நிகழும் அனைத்தும் உன் நன்மைக்காகவே என்று நம்பு என்றும் புரியும். நடப்பவை அனைத்தும் நல்லதுக்கே கண்மணி. எந்த அளவிற்கு உன் எண்ணம் நேர்மறையாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையும் நேர்மறையாகவே இருக்கும். எந்த அளவிற்கு நல்ல எண்ணங்கள் உன்னுள் இருக்கிறதோ அந்த அளவிற்கு இறைவன், அதாவது நான், உன்னை அசைக்க முடியாத சக்தியாவேன். இயற்கையாக குறும்பு பிடித்தவர்கள் அதிக அதிக பிரசங்கிகள், வாய்ச்சாலக்காரர்கள், அவதூறு பேசுபவர்கள், கேலி பேசுபவர்கள், தன்னுடைய தற்பெருமை பற்றியே பேசி வாதம் செய்பவர்கள், இவர்கள் எவருமே என் முக்கியத்துவத்தை அறிய மாட்டார்கள். இருந்தாலும் அவர்கள் எதிர்பார்ப்பையும் மீறி என் பொற்பாதங்களில் தரிசனம் செய்யும் தருணம் வரும். அவர்களின் பூர்வ ஜென்ம புண்ணியத்திற்கான பலனே என்று புரிந்து கொண்டால் அவர்கள் வாழ்க்கை நன்றாக இருக்கும். நிச்சயம் அவர்களின் வாழ்க்கையை நான் நல்லபடியாக அமைத்து தருவேன். நான் நல்லதையே நடத்தி காட்டுவேன். நேர்மறையாக இருந்தால் போதும், நிச்சயம் நல்லதே நடக்கும். எதுவுமே நடக்கவில்லை, நான் கஷ்டப்படுவதை பார்த்து கொண்டு அமைதியாக இருக்கின்றீர்களே அப்பா என்று நீ மனதில் யோசிப்பது எனக்கு தெரிகிறது. சந்தேகப்படாமல் அப்பா சொல்வதை முழுவதுமாக கேட்டால் இப்போது உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பது உனக்கு புரியும். இந்த கஷ்டமும் துன்பமும் உனக்கு நிரந்தரமில்லை. துன்பம் இப்படியே உன் வாழ்க்கையில் இருந்திடாது. காலம் மாறும், உன் வாழ்க்கையும் மாறும் என்று நான் சொன்னபடியே வசந்த காலம் வரப்போகிறது செல்லமே. உனக்கான வசந்த வாசலை அப்பா திறந்து வைத்து விட்டேன். நல்லது நடக்கும் என்று சொன்ன நான் அதற்கான வழிகளையும் உன் கண்களில் காட்டி உன்னை அதில் வெற்றி பெறச் செய்ய மாட்டேனே என்று நீ நம்பவில்லையா? நீ அப்பாவை பற்றி அறிந்து கொண்டது அவ்வளவுதானா? நிச்சயமாக நான் உன்னை நல்வழிப்படுத்துகின்றேன். அதே வழியில் சென்று இப்பொழுது உன்னை வெற்றி பெறச் செய்யவும் போகிறேன். உனக்கான ஒன்று நடக்கவில்லை என்றால் நிச்சயமாக அதற்கு மேலான சிறந்ததை நான் உனக்கு கொடுக்க போகிறேன் என்று அர்த்தம். நான் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கவலைப்படக்கூடாது. மகிழ்ச்சியோடே இரு. உன்னை நான் மறக்கவே இல்லை. உன் வேண்டுதலை நான் மறக்கவும் இல்லை. அதனால்தான் உனக்கும் சேர்த்து நான் போராடி கொண்டு இருக்கின்றேன்.
ஒவ்வொரு முறையும் காலம் கடந்து போய்க்கொண்டே இருக்கிறதே என்று, நமக்கானது நடக்கவில்லையே என்று நீ வருத்தப்பட்டாயல்லவா? ஆனால் உன் அப்பா உனக்கான சிறந்ததை தான் செய்து கொண்டு இருக்கின்றேன். உனக்கு பிடித்த மாதிரி உன்னுடைய வாழ்க்கையை வடிவமைத்து கொண்டே இருக்கின்றேன் செல்லமே. அதனால் தான் இத்தனை நாட்கள் உனக்கு கிடைக்க வேண்டியது தாமதமானது. நீ என் மீது வைத்திருக்கும் உண்மையான அன்பு, நான் நிச்சயமாக பதில் சொல்லுவேன். உன்னுடைய மன வேதனைகள் எல்லாமே கூடிய விரைவில் உன் மனதை விட்டு விலகிவிடும். நீ நினைக்கிற எல்லாமும் நிச்சயம் நடக்கும். நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருக்கிறேன். நான் உன்மேல் வைத்திருக்கின்ற அன்பு ஒருபோதும் மாறாது. உன்மேல் அன்பு வைத்திருப்பவர்கள் அடிக்கடி மனம் மாறலாம். உன்னை ஏமாற்றுபவர்களை மறந்துவிட்டு மன நிம்மதியாக இரு. ஏனென்றால் நீ இழந்தது பொய்யான அன்பு கொண்டவர்களைதான். ஆனால் அவர்கள் இழந்தது உண்மையான உன் அன்பை அல்லவா? அதனால் உனக்கு எந்த நஷ்டமும் இல்லை. இந்த அழகான காலை வேளையில் சந்தோஷமான நிகழ்வுகளை மட்டுமே மனதிற்குள் சுமந்து கொண்டு இன்று நிச்சயமாக நினைத்த காரியம் நிறைவேறும். உன் மனதில் இருக்கின்ற எல்லா செயல்களுமே நல்லபடியாக நடக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு இன்றைய பொழுதை இனிமையாக துவங்கு. செல்லமே, நேற்றைய இழப்புகளையும் ஏமாற்றங்களையும் மறந்துவிடு. இன்று உன்னுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறும் என்ற நம்பிக்கையோடு இன்றைய பொழுதை துவங்கும் பொழுது உனக்கு நான் வைத்திருக்கின்ற இன்றைக்காக வரங்களை நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கின்றேன்.
என்னுடைய வார்த்தைகளை கேட்டு என்னுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு ஒளிமயமாக வாழ்க்கையை தொடங்க புத்துணர்ச்சியோடு தயாராக இரு. நீ சற்றும் எதிர்பாராத நல்ல செய்தி உன்னை வந்து சேர போகிறது. ஆம் குழந்தையே, அப்பா கொடுப்பதையும் அப்பா சொல்வதையும் என்னுடைய ஆசீர்வாதத்தோடு மகிழ்ச்சியாக பெற்றுக்கொள்வாயல்லவா? உன்னை வாட்டி வதைத்த கர்ம வினைகளும் கடன் தொல்லைகளும் நீ விரும்பிய வேலை என்ற எல்லாமே உனக்கு நிச்சயமாக கிடைக்கச் செய்வேன். கண்மணி, இது நான் உனக்கு கொடுக்கின்ற சத்திய வாக்கு. நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் உன் மனதில் மகிழ்ச்சியான எண்ணங்களை விதைகளாக போடு. இன்று உனக்கான நாள். நீ எதிர்பார்த்த நல்ல விடியல் எப்பொழுது கிடைக்கும் என்று காத்து கொண்டிருந்தாய் அல்லவா? அந்த நல்ல விடியல் இன்றுதான் விடிந்து இருக்கிறது என்று முழுமையாக நம்பிக்கொண்டு உன் மனதிற்குள் நீ சொல்லிக்கொண்டு நீ சந்தோஷமாக துவங்கு. நீ சில சமயங்களில் சிந்திக்கின்ற யோசிக்கின்றதை பார்க்கும் பொழுது என் மனம் கலங்குகிறது. வீணாக நீ எந்த விஷயத்தையும் நினைத்து பயந்து கொண்டே இருக்கின்றாய். சில சமயங்களில் நீ சறுக்கல்களையும் தோல்விகளையும் சந்தித்ததை நான் இல்லை என்று சொல்ல மாட்டேன். ஆனால் அதற்கு காரணமாக உன்னுடைய ஒரு சில குணங்களும் உன்மேல் சிறு சிறு தவறுகள் இருந்தது. ஆனால் அதை சரி செய்து உன்னை பக்குவப்படுத்துவதற்காகத்தான் இத்தனை நாட்கள் எனக்கு தாமதமாகிவிட்டது. இனிமேலும் நீ கேட்டதை கொடுக்காமல் இருக்க மாட்டேன் செல்லமே. எல்லாம் சரியாகிவிடும். உன் வேண்டுதல் அனைத்தும் பலிக்கும். எல்லாவற்றையும் நான் நிறைவேற்றி கொடுக்க போகின்றேன். நல்லதே நினைத்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும்.